வணக்கம். நம்ம இன்னைக்கு கொன்னையூர் முத்துமாரியம்மன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கொன்னையூர் முத்துமாரியம்மன் கோயில் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுக்கோட்டையிலிருந்து பொன்னமராவதி போற வழியில ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு இந்த கொன்னையூர் முத்துமாரியம்மன் கோயில். கொன்றை மரங்கள் வந்து இந்த பகுதி முழுவதும் சுற்றி இருந்ததுனால இந்த ஊருக்கு கொன்னையூர் அப்படின்ற பேரும் வந்திருக்கு. இந்த கோயிலோட தல வரலாறு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, இந்த பகுதி வந்து கொன்றை மரங்கள் சூழ்ந்திருந்தது அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லையா? கொன்றை மரங்களும் கத்தாழை செடிகளும் சூழ்ந்து ஒரு காடா இருந்த பகுதி தான் இந்த பகுதி. இந்த பகுதி மக்கள் தீராத நோயினால பாதிக்கப்பட்டு வேலை செய்ய முடியாம நிலங்கள் வந்து தரிசா போய் விதைகள் எல்லாமே முளைக்காம ஏரி குளங்கள் எல்லாமே தண்ணி இல்லாம வத்தி போய் ரொம்ப பஞ்சத்துல அடிபட்ட மாதிரி ஆயிப்போச்சு இந்த ஊரோட நிலைமை. அப்ப வந்து இங்க இருக்க அம்மன் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இதை சரி செய்யணும்னு சொல்லிட்டு நிலத்துக்குள்ள பூந்துக்கிட்டாங்க. நம்ம சொன்னோம்ல, இந்த கொன்றை மரங்கள் அடர்ந்த அந்த காட்டுக்குள்ள நிலத்துக்குள்ள பூந்துட்டாங்க. அப்ப வந்து ஒரு வயசான பெரியவர், அவர் வந்து பால் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. டெய்லி பால் கொண்டு போய் அந்த காட்டு வழியா கொண்டு போய் ஊருக்குள்ள வந்து கொடுத்துட்டு வர்றதுதான் அவரோட தொழில். அப்படி கொடுத்துட்டு வர போகும்போது அந்த கொன்றை மர வேர்ல தடுக்கி விட்டு பால் முழுதும் கொட்டி போயிருது. அச்சோ, பால்லாம் மண்ணா போயிருச்சே, என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு அன்னைக்கு வியாபாரம் அவருக்கு போயிருச்சு. அடுத்த நாள் வராரு. அடுத்த நாளும் அதே மாதிரி கொன்றை மரம் வேர் தடுக்கி அதே இடத்துலயே பால் கொட்டி போகுது. என்னடா இது ஒரே இடத்துலயே கொட்டி போகுதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொன்றை மர வேரை வெட்டுறாரு. வெட்டினா அங்கிருந்து ரத்தமா வருது. என்னடா இது ரத்தமா வருது அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் தோன்றாரு. தோன்னா அது உள்ள இருந்து ஒரு அம்மன் சிலை இருக்கு. அதை எடுத்து வெளியில வச்சதுதான் தாமதம். உடம்ப தொலைக்கிற மாதிரி மழை வருது. ஆறு குளம் எல்லாமே ரொம்பிருச்சு. அது மட்டும் கிடையாது, மக்கள் எல்லாம் நோய்வாய்ப்பட்டிருந்த மக்கள் எல்லாம் நோய் நீங்கி நல்ல செழிப்பா வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. அன்னையிலிருந்து இந்த பகுதி மக்களோட காவல் தெய்வமாவே இந்த முத்துமாரியம்மன் மாறிட்டாங்க. இன்னைக்கு இங்க வந்து கொன்னையூர் முத்துமாரியம்மனா எல்லாருக்குமே அருள் பாலிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இங்க சமயபுரம் மாரியம்மன் சொல்றோம் இல்லையா, அந்த சமயபுரம் மாரியம்மனுக்கு இந்த கொன்னையூர் முத்துமாரியம்மன் வந்து அக்கா அப்படின்ற மாதிரியும் இந்த பகுதி மக்கள் சொல்றாங்க. ஆடி அமாவாசை, தமிழ் வருட பிறப்பு, பங்குனி திருவிழா அப்படின்ட்டு இந்த கொன்னையூர் முத்துமாரியம்மன் கோயில்ல திருவிழாக்களுக்கு பஞ்சமே கிடையாதுங்க. இந்த கோயில்ல பிரார்த்தனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிள்ளை வரம் என்றவங்க, திருமண தடை இருக்கவங்க இந்த கோயிலுக்கு வந்து வேண்டிக்கிட்டா பிள்ளை வரம், திருமண தடையெல்லாம் விலகும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது மட்டும் கிடையாது, வேண்டுதல் நிறைவேறினவங்க இல்ல வேண்டுதல் வச்சவங்க எல்லாருமே இந்த கோயில் வாசல்ல முன்னாடியே வந்து பொங்கல் வச்சு வழிபட்டு அம்மனை வேண்டிக்கிட்டு போறாங்க.
நீங்க புதுக்கோட்டை பக்கம் வர்ற மாதிரி இருந்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க மறக்காம வணங்கிட்டு போற ஒரு கோயில்ல ஒரு முக்கியமான கோயிலா இந்த கொன்னையூர் முத்துமாரியம்மன் கோயிலும் இருக்கும். கண்டிப்பா மறக்காம வந்து பார்த்துட்டு போங்க. முத்துமாரியம்மனோட அருளை வாங்கிட்டு போங்க. மேலும் ஒரு நல்ல வீடியோல சந்திப்போம். நன்றி.